Hi hello welcome to UNIQUE STUDIES channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசனுடைய கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். அவருடைய தொகுப்புகள் பார்க்க போகிறோம். ஸோ சிக்ஸ்த் டு டுவெல்த்துக்கான சிலபஸ், அதாவது அந்த சிலபஸ்லேருந்து நான் எடுத்து உங்களுக்கு நான் அவரை பற்றின தொகுப்புகள் வந்து சொல்லிகிட்ருக்கேன். கண்டிப்பாக மாணவர்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் பேஜில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பாரதிதாசன் பெயரில் அமைந்துள்ள பல்கலைக்கழகம் திருச்சியில் உள்ளது. பாரதிதாசனின் புரட்சிக்கவி குறுங்காவியத்தின் தலைவன் தலைவி உதாரன் அமுதவல்லி. ஓகேங்களா? அவங்களோட பெயர் வந்து அடிக்கடி கொஷின்ஸில் வந்து கேட்பாங்க, டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும். ஸோ சிக்ஸ்த் டு டுவெல்த்து சிலபஸில் இருந்து தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க, ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா, நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்பு தோள்கள் எல்லாம் எவரின் தோள்கள், தமிழறிந்த தாழ்வேந்தன் என்னை அழைத்தான், தமிழ்கவி என என்னை அவளும் காதலித்தாள், உமை ஒன்று வேண்டுகின்றேன் மாசிலாத உயர்தமிழை உயரென்று போற்றுமின்கள், பெண்ணடிமை தீருட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கும்பே, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். அழகான வரிகள், பாரதிதாசனுடைய வரிகள். ஓகேங்களா? ஸோ இந்த வரிகள் பார்க்கலாம். விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானுட சமுத்திரம் நான் என்று கூவு, புவியை நடத்து பொதுவில் நடத்து. தமிழக அரசு பாரதிதாசன் பல்கலைக்கழகம் நிறுவி இவர் புகழை போற்றியுள்ளது. எண்ணரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று. அழகான வரிகள் சொன்னது பாரதிதாசன். பாகிங்காம் சாரி பக்கிங்காம் கால்வாயில் மயிலை சீனி வேங்கடசாமி பா ஜீவானந்தம் நண்பர்களுடன் படகு பயணம் மேற்கொண்டது குறித்து கூறியவர் பாரதிதாசன். தமிழ்மொழியும் தமிழரும் தமிழ்நாடும் சீர்பெற்று சிறக்கவே இவர் தமது பாடரி பாடரும் முழுவதையும் பயன்படுத்தினார். ஓகேங்களா? அழகாக வரிகள் சொல்லியிருக்காரு, நல்லா பார்த்துக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் பேஜுக்கு போகலாம். ஸோ இந்த பேஜில் மறுமலர்ச்சி கருத்துக்களை இவர் பாடல்களில் பறக்க காணலாம். தாங்கங்கெட நேர்ந்த போதும் தமிழ் கெடலாற்றா அண்ணல் வேங்கடசாமி என்பேன். தமிழ் வளர்ச்சி எளிய நடையில் நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், தகதகையா தமிழை தாப் தாபிப்போம் வாரீர், தமிழ் மொழியை மதங்களில் சாய்க்காமை வேண்டும். அழகாக வரிகள் எழுதியிருக்காரு. இந்த வரிகளும் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி கொஷினில் கேட்குற ஒரு வரிகள். வரிகள் கொடுத்துட்டு யார் எழுதுனது அப்படின்றது கண்டிப்பாக கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேஜில் புத்தக சாலை பற்றி ஒரு தொகுப்பு சொல்லியிருக்காரு. இனிதினிதாய் எழுந்துயிர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரும் சுவடி சாலை, புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். அழகா வரிகள், பாரதிதாசனுடைய வரிகள். ஸோ இந்த பேஜில் வாங்க பார்க்கலாம் என்ன எழுதியிருக்காரு அப்படின்றது. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில் விளைவதில்லை. கல்வியுடைய பெண்கள் திருந்திய கழனி அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவோ நான். அழகாக எழுதியிருக்கார் வரிகள். நான் இங்கே ரெட் லைனில் அண்டர்லைன் பண்ணியிருக்க லைன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பேஜில் இருக்கிற வரிகள் பார்க்கலாம் வாங்க. வானூர்தி செலுத்தல் வையமா கடல் முழுது மலத்தலான எச்செயலும் ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவே. இன்று நானிலம் ஆடவர்கள் ஆணையால் நலிவு அடைந்து போனதால் பெண்களுக்கு விடுதலை போனது அன்றோ. அழகாக வரிகள் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்து இம்பார்ட்டன்ட் லைன் வந்து நான் ரெட் லைனில் வந்து உங்களுக்கு நோட் பண்ணியிருக்கேன். நோட்ஸ் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் பேஜ் போகலாம். ஸோ இந்த பேஜில் இருக்கிற வரிகள் படிக்கலாம் வாங்க. இந்நாளில் பெண்களுக்கெல்லாம் ஏற்பட்ட பணியை நன்கு பொன்னே போல் ஒருகையாலும் விடுதலை பூணும் செய்கை இன்னொரு மலர்க்கை யாலும் இயற்றுக கல்வி இல்லா மின்னாளை வாழ்வில் என்றும் மின்னாள் என்றே உரைப்பேன். அழகான வரிகள், நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பேஜில் இருக்கிற வரிகள் பார்க்கலாம் வாங்க. சமைப்பதும் வீட்டு வேலை சலிப்பின்றி செயலும் பெண்கள் தமக்கே ஆம் என்று கூறல் சரியில்லை. ஆடவர்கள் நமக்கு அப்பணிகள் ஏற்கும் என்றென்னும் நன்னாள் காண்போம். சமைப்பது தாழ்வா, இன்பம் சமைக்கின்றார் சமையல் செய்வார். அழகான வரிகள். ரெட் லைனில் நான் ப்ராக்கெட் பண்ணிகிட்ருக்கிற லைன்ஸ் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த லைன்ஸ் படிப்போம் வாங்க. உணவினை ஆக்கல் மக்கட்கு உயிர் ஆக்கல் அன்றோ, வாழ்வு பணத்தினால் அன்று வில்வால் படையினால் காண் காண்பதன்று. தணலினை அடுப்பில் இட்டு தாழியில் சுவையை இட்டே அணிதிருந்திட்டார் உள்ளது அன்பிட்ட உணவால் வாழ்வோம். அழகான வரிகள், கண்டிப்பாக படித்து பாருங்க. ஸோ இந்த பேஜில் இருக்கிற லைன்ஸ் பாருங்கள். சமைப்பது பெண்களுக்கு தவிர்க்கவனா கடமை என்று சமைத்திடும் தொழிலோ நல்ல தாய்மார்க்கே தக்கது என்றும் தமிழ் திருநாடு தன்னில் இருக்குமோர் சட்டந்தன்னை இமைப்போதில் நீக்க வேண்டில் பெண் கல்வி வேண்டும் யாண்டும். அழகான வரிகள். இதில் ரெட் லைன்ஸ் கோட்டட் பண்ணதும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த லைன்ஸ் படிக்கலாம் வாங்க. கல்வி அறிவு இல்லாத பெண்கள் பண்படாத நிலத்தை போன்றவர்கள். ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானவை. மின்னல் போல் ஒளிரும் இயல்புடையவள். வாழ்க்கை என்பது பொருட்செல்வத்தாலோ வீரத்தாலோ அமைவதன்று. பெண்களுக்கு எப்போதும் கல்வி வேண்டும் என்று கூறியவர் பாரதிதாசன். ஸோ இந்த எல்லா தொகுப்புகளும் பாரதிதாசனுடைய தொகுப்புகள் எல்லாமே சிக்ஸ்த்து டு டுவெல்த்தில் இருக்கிற சிலபஸ்லேருந்து தான் நான் எடுத்து உங்களுக்கு நான் வந்து போட்டிருக்கேன் வீடியோவாக. ஸோ இது ஒரு த்ரீ வீடியோஸாக நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா வீடியோஸும் நீங்கள் பாருங்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட் the same time உங்களுக்கு வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரே வீடியோ, அதாவது த்ரீ வீடியோஸை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்குள்ள ஒரு ஐடியா வரும். ஸோ எப்படிப்பட்ட கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்றதும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும்.
அதாவது ஐடென்டிஃபை பண்ணலாம் ஈஸியாக. கண்டிப்பாக ஒரு க்ளூ கிடைக்கும். இதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக எங்களோட வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீவியஸ் ஷார்ட்ஸ்லாம் விட நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ ட்ரான்ஸ்லேஷன் கலைச்சொல்லெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ ப்ரீவியஸ் எங்களோட வீடியோஸ் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பற்றி நான் ஒரு த்ரீ வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். கண்டிப்பாக அதை எடுத்து நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அதில் வந்து ஆக்சுவலாக ட்ரான்ஸ்லேஷன் எல்லாமே நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இருக்கிற ட்ரான்ஸ்லேஷன் போட்டுகிட்டே வந்துட்ருக்கோம். நீங்கள் அதெல்லாமே உங்களுக்கு வந்து புக்கை வந்து டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி படிக்கிறதுக்கு பதிலாக ஜஸ்ட் எங்கள் ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாவே ஒரு நோட்ஸ் எடுத்துக்கிட்டோ இல்லை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ நீங்கள் வந்து அழகாக வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக சிக்ஸ்த்து டு டுவெல்த்து மாணவர்களும் கண்டிப்பாக பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். டிஎன்பிஎஸ்சி மாணவர்களும் வந்து பார்த்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நாங்கள் போடுறோம். Thanks for வாட்சிங். Thank you. So எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? See you on next video.